அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome back to my channel U G I VLOGS. Hi friends, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ரோட்டு கடை ஸ்டைலில் வந்து பார்த்திங்கன்னா பீஃப் வறுவல் தான் வந்து செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு கண்டினியூஸாக வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா நான் அரை கிலோ வந்து பீஃப் வந்து எடுத்திருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். எலும்பு இல்லாமல் எடுத்துக்கோங்க, அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். வாஷ் பண்ணி வச்சுருக்கிற பீஃபில் வந்து பார்த்திங்கன்னா 1.5 ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 2 ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர், 2 ஸ்பூன் வந்து போண்டா மாவு, அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா சில்லி 2 ஸ்பூன் வந்து போட்டுக்கிறேன். தனி மிளகாய் தூள் தான் இது. அதுக்கப்புறமா கலருக்காக வந்து பார்த்திங்கன்னா காஷ்மீரி சில்லி தான் சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷனல் தான், நீங்கள் ஃபுட் கலர் கூட சேர்த்துக்கலாம். இது எல்லாமே சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, அதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, இது கூடவே கொஞ்சோண்டு வந்து புதினா வந்து சேர்த்துக்கோங்க. ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்கும். அதுவே ஃப்ரெஷ்ஷாக சேர்க்கும்போது இன்னும் சூப்பராக இருக்கும். எங்கிட்ட இந்த மாதிரி வாடி போனது தான் இருக்குது. ஸோ அதனால் அதையே நான் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு வந்து போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டு இது எல்லாமே வந்து இதில் நீங்கள் லெமன் ஜூஸ் கூட ஆட் பண்ணலாம். என்கிட்ட லெமன் இல்லை, ஸோ அதனால் நான் வந்து ஆட் பண்ணலை. இது எல்லாமே போட்டு நல்லா வந்து ஒரு டைம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா அப்போ தான் மசாலா எல்லா இடத்துலையுமே ஈவனாக பட்டு நல்லா ஃப்ரை பண்ணும்போது மசாலா வந்து உதிராமல் இருக்கும். அதே டைம் வந்து மசாலா நல்லா கோட்டாயும் இருக்கும். சாப்பிடும்போது நமக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. மசாலா எல்லாம் நல்லாவே கோட் ஆயிடுச்சு. ஸோ இதை ஒரு அரை மணி நேரம் போல் நான் ஃப்ரிட்ஜில் வந்து வைக்க போகிறேன். இப்போது ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கலாம் ஒரு அரை மணி நேரம் போல். ஃப்ரிட்ஜில் எதுக்கு வைக்கிறோம் அப்படின்னா இந்த மசாலா வந்து கோட் ஆகிட்டு நல்லா சூப்பராக இருக்கும். ஏன்னா மசாலா வந்து உதிராமல் இருக்கும் நமக்கு ஃப்ரை பண்ணும்போது. அதனால தான் இப்போது ஃப்ரிட்ஜில் ஒரு அரை மணி நேரம் போல் நான் வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறமா ஒரு கடாயை வச்சுட்டு அதில் வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்தா போதும், அதிகமாக சேர்க்க தேவையில்ல. இது வந்து நம்ம போடுறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் சூடாகிற வரைக்கும் நல்லா ஒரு டைம் வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். அப்போ தான் வந்து மறுபடியும் மசாலா இல்லை உப்பு எங்கேயாவது ஒரு சில இடத்துல நின்று இருந்தால் அது எல்லாமே நல்லா கோட் ஆயிரும். அதனால் எண்ணெய் நல்லா சூடானதுமே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றா வந்து நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். இதில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நான் வந்து தனித்தனியாக தான் போடுறேன். ஆனால் ரோட்டு சைடு வந்து பார்த்திங்கன்னா எடுத்து அப்படியே கையில் ஒரு கைப்பிடி எடுத்து அப்படியே வந்து சுற்றி போடுவாங்க. அதை பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்கும். எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது அந்த மாதிரி போடுறதுனால, அதுக்காக தான் நான் இப்படி போட்டுட்டு இருக்கேன். போடும்போது பார்த்து போடுங்க. எண்ணெய் வந்து கையில் படுறதுக்கு ரொம்ப ரொம்ப சான்ஸ் இருக்குது. ரொம்ப கேர்ஃபுல்லாக போடுங்க. இதை பாருங்கள், மசாலா எதுவுமே உதிராது நம்ம இந்த மாதிரி செய்யும்போது.
ஒரு டைம் வந்து இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா வந்து ரெண்டு சைடும் வந்து நல்லா பொன்னிறமாக வந்து அடுப்பை ஹையும் அதுக்கப்புறமா லோ ஃப்ளேம்லேயும் வச்சு மாற்றி மாற்றி வச்சு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக வரும். மசாலா எல்லாமே ஈவனாக பட்டிருக்கும். இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆகணும். ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் போல் பிடிக்கும் ஒவ்வொரு டைமும் நம்ம போட்டு எடுக்கும்போது. அப்போ தான் நல்லா சூப்பராக ஃப்ரை ஆகிட்டு வரும். இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா முருவலாக வந்திருக்கும். ஒரு டைம் இந்த மாதிரி ரெசிபி வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தாலும் கண்டிப்பாக ஃபீட்பேக்கில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.